டிசம்பர் மாத ராசிபலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து படி கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஊக்கமளிப்பதாக இருக்கும். மாத தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் உங்களின் பத்தாம் வீட்டில் சஞ்சரிக்கும் அதே வேளையில் ராகு முதல் வீட்டில் கேதுவும், ஏழாவது வீட்டில் கேதுவும், இரண்டாம் வீட்டில் சனியும் இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறார்கள். மேலும் தேவகுரு குரு அதன் உச்ச ராசியான கடகராசியில் உங்கள் ஆறாவது வீட்டிலும், புதன் உங்கள் ஒன்பதாம் வீட்டில் துலாம் ராசியிலும் வைக்கப்படுவார்கள். உங்கள் பணியிடத்தில் ஆதிக்கம் செலுத்துவீர்கள். பணியிடத்தில் வெற்றி பெறுவீர்கள். உயர் அதிகாரிகளின் சகவாசம் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்களுக்கு பிறகு மாத பிற்பகுதியில் லாபம் கிடைக்கும். இந்த மாதத்தின் முதல் பாதியில் உங்கள் வருமானம் அதிகரிக்கும் சூழ்நிலை இருக்கும். இது உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்தும். இருப்பினும் சில செலவுகள் இருக்கும். திருமண உறவுகளில் பதற்றம் அதிகரிக்கும் மற்றும் பரஸ்பர முரண்பாடுகள் அதிகரிக்கும். பிரச்சனைகளில் பயனுள்ளதாக இருக்கும். இதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். மாதத்தின் ஆரம்பம் காதல் உறவுகளுக்கு நன்றாக இருக்கும். ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். நீங்கள் இதில் கவனம் செலுத்த வேண்டும். மாணவர்களுக்கு கடின உழைப்பு நிறைந்த காலமாக இருக்கும். ஆனால் அந்த உழைப்பு வீண் போகாது. அதன் மூலம் நீங்கள் பலன் பெறுவீர்கள். உங்கள் தேர்வில் சிறப்பாக செயல்பட முடியும். ஆரோக்கியத்தின் பார்வையில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த மாதம் என்பதால் மாதம் முழுவதும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வேலை மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். நீங்கள் வேலை மாற்ற முயற்சித்திருந்தால் நீங்கள் அதில் வெற்றி பெறலாம். வியாபாரத்தில் பங்குதாரர்களுடனான உறவுகள் மோசமடையக்கூடும். ஆனால் சூரியன் பதினேழாம் தேதி பதினோராம் வீட்டிற்கு வந்த பிறகு வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் வெளிநாடு சென்று படிக்க விரும்பினால் மாதத்தின் ஆரம்பம் அதற்கு சாதகமாக அமையலாம். மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் பதினோராவது வீட்டில் நுழைவதால் குடும்பத்தில் பொருளாதார வளம் அதிகரிக்கும். பதினாறாம் தேதி சூரியன் பதினோராம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் உங்கள் மனைவியுடனான கருத்து வேறுபாடுகள் குறையும் மற்றும் பரஸ்பர மனக்கசப்புகள் குறையும். மாதம் முழுவதும் ராகு உங்கள் ராசியில் இருப்பதாலும் மாத தொடக்கத்தில் குரு ஆறாம் வீட்டில் அமர்வதாலும் உங்கள் உடல்நிலையில் கவனக்குறைவு ஏற்படும். உங்களின் இந்த கவனக்குறைவு உங்களை நோய்களுக்கு ஆளாக்கிவிடும். உங்களின் இந்த கவனக்குறைவு உங்களை நோய்களுக்கு ஆளாக்கிவிடும்.